பெண்கள் வந்து பாண்டி முனீஸ்வரை அதிகமாக வணங்க மாட்டாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அவர் முனி அப்படின்றதுனால டக்குன்னு அரட்டி விடுவார். ஒத்தையில் பூ வச்சு வர்றதெல்லாம் வயசு பிள்ளைங்க அந்த பாண்டி கோயிலை பக்கம் வரக்கூடாது. ஏன்னா அதுவும் அரட்டி போடும். இந்த மாதிரி
மதுரை பாண்டி கோயிலில் வந்து 3 தெய்வங்கள், அதாவது பாண்டி முனீஸ்வரர், அதுக்கடுத்து ஆண்டிசாமி, சமயக்கருப்பு. சமயக்கருப்பு அப்படின்னு சொல்லி கடைசியாக ஒரு தெய்வம் இருக்குது. அந்த கோயிலில் வந்து சரவணகுமார் பாண்டி செல்வி கலிபோர்னியா நாட்டில் யூஎஸ்ஏல இருக்காங்க. அவங்க வந்து ஏதோ ஒரு வேண்டுதல் வச்சுருக்காங்க போல. அந்த வேண்டுதல் நடந்ததுனால மூலையில் ஒரு வாட்டர் டேங்குன்றதை கட்டி கொடுத்துருக்குறாங்க. ஆகையினால நம்ம பாண்டி முனீஸ்வரருடைய அருள் 8 திக்கும் பரவும்ன்றது உண்மைன்றது இன்னைக்கு நிரூபிச்சிருக்காங்க. ஆகையினால சரவணகுமார் பாண்டி தேவி இவர்களுக்கு மதுரையிலிருந்து நாங்கள் எங்கள் சேனல் மூலியமாக வாழ்த்து தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.